வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிராமத்து விவசாயி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மூன்றரை ஏக்கர் கரும்பு தோட்டத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு ஏக்கர் தோகை நம்ம ஆஞ்சு வச்சுருந்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் பேலன்ஸ் தோகை இருக்குங்க. அது ஆயிரக்கா ஆள் வந்திருந்தாங்க. அப்படியே ஒரு டீ வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. நானும் போய் அப்படியே டீ எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. தோகை எடுக்கிறதுக்கு ஆளே கிடைக்கலங்க. அதனால தாங்க நமக்கு இப்போ இவ்வளோ நாளாக ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஏக்கர் தோகை ஆஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஆச்சுங்க. அந்த இதில் இன்னும் பட்டை வெட்டுறதுக்கும் ஆள் கிடைக்கல, தோகை அடிக்கவும் ஆள் கிடைக்கலங்க. அதனாலே நமக்கு ரொம்ப நாளுக்கு தள்ளிக்கிட்டே போகுதுங்க. கரும்பில் பார்த்தீங்கன்னா தோகை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி தோகை இருக்குங்க. அப்படியே எல்லா தோகையும் அவங்களும் எடுத்து அப்படியே ஒரு கட்டு கட்டி போட்டுருவாங்க. நம்ம அதை இழுத்து கொண்டே வெளியே போடுறதாங்க ஒரு வேலையை. அந்த வேலையை தாங்க நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க தோகையை வெளியே கொண்டாந்து நம்ம வரப்பில் தாங்க வைக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அந்த தோகையெல்லாம் எடுத்துக்கொண்டு வெளியே போடணுங்க. அதாவது பட்டை வெட்ட ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த தோகை எடுக்கணுங்க. அப்போ தாங்க வரப்போகிறதுல இருக்க தூருக்கு வந்து நம்மளால் மண் போட முடியும். இல்லைன்னா வரப்போகிறதுல இருக்க தூருக்கு வந்து மண் போட முடியாதுங்க. கரும்புக்கு வந்து பிடிமானம் கிடைக்காம போயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.